நீ வரும்போதெல்லாம் ஏதாவது பிரச்சனையோட தான் வருவேன்னு அன்னைக்கு நான் சொன்னது எவ்வளோ சரியா போச்சு பாரு. ஆமா, இப்ப என்ன டென்ஷன் பிரச்சனை சொல்லு.
ராமன் சாரா காதல் விவகாரம் தெரிஞ்சதுல இருந்து உங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு ரங்கம் அடம்பிடிச்சுட்டு இருக்கா சார்.
என்ன ராகவா சொல்ற?
ஆமா சார், ராமன் நமக்கு புள்ள மாதிரினா அவன் தாத்தா பாட்டி நமக்கு அப்பா அம்மா மாதிரி இல்லையா? அவளை பார்த்து நம்ம பேச வேண்டாமான்னு ரங்கம் என்னை கேட்குறப்போ என்னால் என்ன சொல்ல முடியும் சார்? அப்படியே நான் மனசு உடைஞ்சு போயிட்டேன். ரங்கம் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் அத்திம்பேரை பற்றி எடுத்து சொல்லி அவர் ஆத்துக்கு உங்களை சம்பந்தம் பேச அனுப்பி வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இருக்கா சார். நானும் அவளை திசை திருப்புறத்துக்காக என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன். ராமனோட தாத்தா பாட்டி இங்கே இல்லை, மும்பையில் இருக்கான்னு ஒரு பொய்யை கூட சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அந்த பொய்யை இந்த கோதை வந்து சுக்குநூறா உடைச்சுட்டா.
ஐயோ, நாங்க சென்னையில தான் இருக்கோம்னு கோதை சொல்லிட்டாளா?
சொல்லிட்டா மாமி.
பெருமாளே, என்னன்னா?
சொன்னதோடு மட்டும் இல்லை மாமி, உங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு இந்த ஆத்துக்கு ரங்கத்தை அழைச்சிட்டு வரேன்னு வேற சொல்லிட்டா. இது போறாத ரங்கத்துக்கு உங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு நேற்று காத்தாலே ரங்கம் கிளம்பிட்டா. கோதையும் ரங்கத்தையும் எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு எனக்கு புரியல. ரொம்ப தவிச்சு போயிட்டேன் சார். ராமனோட தாத்தா பாட்டி யாருன்னு தெரியாம மனசு நிறைய ஆசையோட கிளம்பி வர ரங்கநாயகி இங்க வந்து உங்களை பார்த்துட்டா அவ ஆசை நிராசையா போறதோட மட்டும் இல்லாம நம்ம எல்லோருடைய வாழ்க்கை நிர்மூலமா போயிடுமேன்னு நினைச்சு அவ இங்க வராம இருக்கணுமேன்னு நான் வேண்டாத கடவுளே இல்லை சார். ரங்கம் இங்க வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுண்டு எல்லாருமா சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களே பாவிங்களான்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டா போதுமே, நாம யாருக்காக வாழணும், எதுக்காக வாழணும்? அப்புறம் இந்த வாழ்க்கைக்கு தான் என்ன அர்த்தம் இருக்க போறது?
அப்புறம் என்னாச்சு ராகவா?
கடவுள் நம்மளை கைவிடல மாமி. எந்த ஜென்மத்திலேயோ யாருக்கோ நம்ம ஒரு பெரிய உதவி பண்ணியிருக்கோம். அந்த புண்ணியம் நேத்து நம்மளை காப்பாத்திடுத்து. கோதையும் ரங்கமும் கரெக்டா கார்ல ஏறுற நேரம் கோதையோட எம்டி ஃபோன் பண்ணி கோதையை அர்ஜென்ட்டா ஆஃபீஸ்க்கு வர சொல்லிட்டார். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரங்கத்தை சமாளிச்சு கோதையை ஆஃபீஸ்க்கு அனுப்பி வச்சுட்டேன்.
எப்படியோ பிரச்சனை ஒரு வழியா தீர்ந்துதே.
தற்காலிகமாக தான் சார் தீர்ந்துருக்கு. கோதை ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் ரங்கம் என்ன சொன்னா தெரியுமா?
கோதை கூட்டுன்னு போலன்னா என்ன, ராமன் வருவான், எப்படியும் வருவான், அவனோட போகத்தான் போறேன். டே உங்க தாத்தா பாட்டியை பார்க்கணும்டா அப்படின்னு சொன்னா மாட்டேன் நான் சொல்ல போறேன்? நான் போகத்தான் போறேன்.
என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் ஜானகியும் ரங்கமும் இங்க வந்து உங்களை பார்த்ததா நான் கனவே கண்டுட்டேன் சார். இனிமே அதை நான் கனவுல கூட நினைச்சு பார்க்க கூடாது சார். ஆனா அது நிஜமா நடந்துருத்துனா, நான் என்னைக்காவது ஆத்துல இல்லாத நேரத்துல ஜானகி வந்து ரங்கத்தை இங்க அழைச்சிட்டு வந்துட்டானா என்ன பண்றது? உன் தாத்தா பாட்டியை பார்க்க ரங்கத்தை அழைச்சிட்டு போகாதன்னு ஜானகிட்ட நான் எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொன்னா அவன் ஏன் என்னன்னு என்கிட்ட காரணம் கேட்பானே. எப்படி சார் உண்மையை மறைக்கிறது?
நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுன்னு சொல்லுவாளே, அது நம்ம விஷயத்துல சரியா நடந்துட்டு இருக்கு. நீ சொன்ன மாதிரி ஒண்ணு மாத்தி ஒன்னா சுழல் வந்துட்டே இருக்கு.
அன்னைக்கு ரங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு உண்மையை மறைச்சவன், அதுதான் இந்த கஷ்டத்துக்கெல்லாம் காரணம். பொய் சொல்றது மட்டும் தப்பு இல்லை, ஒரு உண்மையை சொல்லாம மறைக்கிறதும் பெரிய தப்பு தாங்கிறத நான் புரிஞ்சுன்ட்டேன் ராகவா.
சரிண்ணா, நடந்ததை நினைச்சு கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? இனிமே நடக்க வேண்டியதை கவனிப்போம்.
நடக்க வேண்டியது என்னன்னா, இப்போதைக்கு ஜானகி சாரா கல்யாணம் எவ்வளோ சீக்கிரம் நடக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் நடக்கணும்.
அதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் சாராவாத்துக்கு போய் பேசினோம்.
அப்படியா? எப்போ?
அதை சொல்கிறதுக்காக தான் உனக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஆனால் திடுமுன்னு ரங்க ஃபோன் எடுத்த உடனே நான் கட் பண்ணிட்டேன்.
ஓ, அது நீங்க தானா? அப்ப நானும் ரங்கம் பக்கத்துல தான் இருந்தேன். ஆனா நாங்க வேற யாரோ என்னமோன்னு நினைச்சிட்டோம். சரி, சாரா ஆத்துல கோமள மாமி இருந்திருப்பாளே, அவ என்ன சொன்னா?
மூத்தவ லக்ஷ்மி இருக்கிறப்போ இளையவ சாராவுக்கு எப்படி கல்யாணம் பண்றதுன்னு அவ கேட்டது எங்களுக்கும் நியாயமாதான் படுறது.
இதில் ஒரு விஷயம் கவனிச்சே ராகவா, எந்த ரங்கநாயகியை கல்யாணம் பண்ணிட்டதுனால உன் அத்திம்பேர் தேசிகாச்சாரி உன் மேலே விரோதம் பாராட்டின்னு இருக்காரோ, அந்த ரங்கநாயகியோட ரெண்டு பிள்ளைகளுமே இப்போ அவருக்கு மாப்பிள்ளையா போறா. விதியோட விளையாட்டை பாத்தியா?
ஆமா சார், என்னைக்கு ஜானகியும் அமுதனும் அத்திம்பேர் ஆத்துக்கு மாப்பிள்ளையாராலோ அன்னைக்கு தான் சார் எனக்கு நிரந்தரமா நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும்.
அந்த நாள் சீக்கிரமாவே வரும், நீ ஒன்னும் கவலைப்படாத. அப்புறம் ரங்கநாயகி எங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதை நினைச்சு நீ பயப்படாத. எங்களுக்கும் ரங்கத்தை பார்க்கணும்னு ஆசையாதான் இருக்கு.
ம்.
தான் ஆடாட்டாலும் தான் தச ஆடுன்னு சொல்லுவாளே, அது இதா ராகவா?
என்ன இருந்தாலும் ஜானகி அவளோட புள்ள இல்லையா? அவனோட கல்யாண விஷயங்கிறப்போ ரங்கத்தை அறியாமலேயே அவளோட மனசு படபடக்கிறது. இதுதான் தாய்மையோட படபடப்பு ராகவா.
இந்த பாரு, இதுக்காக நீ டென்ஷனாகி உன் உடம்ப கெடுத்துக்காத. இத்தனை நாளா நம்மளை காப்பாத்திட்டு வர பெருமாள் இனிமேலும் காப்பாத்துவார். நேத்திக்கு எங்களை பார்க்க ரங்கமும் கோதையும் தாத்துக்கு வந்திருந்தா கூட எங்களை பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அப்பதான் நாங்கள் ரெண்டு பேரும் சாராவாத்துக்கு போயிருந்தோம். ராகவா, எல்லா காரியத்துக்கு பின்னாலேயும் ஒரு காரணம் இருக்கு. அதே மாதிரி எல்லா காரணத்துக்கு பின்னாடியும் ஒரு காரியம் இருக்கு. இது பகவானுக்கு நன்னா தெரியும். ஆனால் நம்ம மாதிரி சாதாரண மனுஷாளுக்கு இது புரியாம நாம பயந்துன்னு இருக்கோம்.
ஆமா ராகவா, நீ எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகி உன் உடம்ப கெடுத்துக்காத. பகவான் கிருபையில எல்லாம் நல்லபடியா நடக்கும், புரிஞ்சுதா?
ம்,
இரு, டிஃபன் கொண்டு வரேன், சாப்பிடு.
சரி மாமி.
கண்ணாயிரம், நாளைக்கு நடவு கால் சொல்லிட்டியா?
ஆ ஆ 20 ஆம்பளை ஆள் 20 பொம்பளை ஆள் சொல்லியிருக்கேன்.
அது போதும். நாளைக்கு என்ன பண்ணுற, போனதும் மேற்கு வயக்காட்டு பக்கம் வேலையை ஆரம்பிச்சிடுற, புரியுதா?
சரி சொல்லிடுறேங்க.
ஆ,
சரிங்க.
அங்கே இங்கே சுற்றிட்டு இருக்கக்கூடாது, வேலையில் கரெக்டாக இருக்கணும்.
ஆ சரியா.
டே மாப்பிள, முத்தையா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் மறந்துடாதீங்க. நாம நடிக்கிற நடிப்புல தான் நம்ம முத்தையாவோட வெற்றியே இருக்கு.
ஆ.
ம், வாங்க போலாம்.
கண்ணாயிரம், நீ வீட்டுக்கு போகும்போது மாரியை பார்த்து நாளைக்கு நம்ம தியாகு வந்து பார்க்க சொல்லு. ஆ?
ஐயா, நல்லூர்காரங்க வர்றானுங்க.
என்ன மாயே, நம்ம முத்தையா 2-3 நாளாக ரொம்ப பிஸியாக இருக்காரு, என்ன சமாச்சாரம்?
அது தெரியாதா உனக்கு? நம்ம முத்து ஐயாவோட சிநேகிதர் ஒருத்தர் சென்னையில் இருக்காரு, ஐயமாரு. அந்த ஐயா 21 வருஷத்துக்கு முன்னாடி தான் பொண்டாட்டியோட உப்பிலியப்பன் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்காரு.
டே, அவரு வந்துட்டு ஊருக்கு கிளம்பி போறப்போ நடுராத்திரி ஆயிருச்சான். அப்போ உப்புளியப்ப அக்ரஹாரம் கோயில் வழியா போயிட்டு இருக்கப்போ திடீர்னு ஒரு குழந்தை அழுகுற சத்தம் கேட்டிருக்கு. போய் பார்த்தா ஒரு பொன் குழந்தை வீட்டு வாசல்ல அழுதுட்டு இருந்திருக்கு. சாமியே கொடுத்த தெய்வம்னு அந்த பெண் குழந்தைய தூக்கிக்கிட்டு சென்னை போயிட்டாரா அந்த ஐயமாரு.
அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்குனவர் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக உப்பிலியப்பன் கோயிலுக்கும் மற்ற சில கோயில்களுக்கும் சாமி கும்பிடுறதுக்காக அந்த ஐயரு பொண்ணை கூட்டிட்டு வர்றாராம்.
அந்த ஐயரு தான் நம்ம முத்தையா கிட்ட உப்பிலியப்பன் கோயில் அக்ரஹாரத்துல ஒரு வீடு பார்க்க சொல்லியிருக்காராம். அதுக்காகத்தான் நம்ம முத்தையா அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வீடு பார்த்துட்டு இருக்காரு.
ஆஹா, ஆமாம், சாமி கும்பிட வர்றவர் எதுக்கு வீடு பார்க்க சொல்கிறாரு?
என்னமோ அவர் ஒரே நாள்ல சாமி கும்பிட்டு போக போற மாதிரி கேள்வி கேட்கிற. ஒரு வாரமோ 10 நாளோ இங்கேயே தங்கி எல்லா கோயிலையும் தரிசனம் பண்ண போறாராம். அதுக்காக தான் வீடு பார்க்க சொல்லியிருந்தாரு. நம்ம முத்து ஐயாவும் வீடு பார்த்துட்டு தான் சொல்லிட்டு இருந்தாரு.
ஓ அப்படியா? ஐயா நல்ல விஷயந்தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், அந்த ஐயர் எப்போ வராரு?
இன்னைக்கு காலையிலே வந்திருப்பாரு.
ஓஹோ அப்படியா சங்கதி. ஊருக்குள்ளே என்னென்னமோ நடக்குதுப்பா, நமக்கு தான் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
சரி வாடா, முத்தையா நம்மளை தேட போறாரு, சீக்கிரம் போகணும் வா.
ஆ ஆ.
வா போலாம்.
டேய், ஐயா சொன்ன மாதிரியே கனவு கண்ணாயிரம் கிளம்பிட்டாங்க.
ம், வாங்க போலாம்.
வாங்கடா, இதை போய் ஐயா கிட்ட சொல்லிடலாம்.
ஆத்தா, இந்த கஞ்ச குடியாத்தா.
வேண்டாம் ஐயா.
என்ன ஆத்தா நீ இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்காகும்? மருந்து சாப்பிட்டா வேலை செய்ய வேணாமா? முதல்ல எழுந்துரு நீ, கொஞ்சமாவது குடி. ம், பார்த்து பார்த்து பொறுமையா. ம், முதல்ல இதை குடி, அப்போதான் உடம்புக்கு தெம்பு வரும்.
எனக்கு தெம்பு வந்து என்னையா பண்ண போறேன்? காணாம போன என் பேத்திய தேடி கொண்டு வரவா போறேன்? மகராசி எப்ப வருவா, எப்படி வருவான்னு தினமும் வாசலுக்கும் வீட்டுக்கும் ஒரே நாடையா நடக்க போறேன். இதை விட்டா இந்த கிழவியால வேற என்னையா முடியும்? இதுக்கு பதிலா என் உயிரை விட்டாவது தெய்வமா நின்று என் பேத்திய உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுவேன் ஐயா, சேர்த்துடுவேன்.
என்ன ஆத்தா பேசிக்கிட்டு இருக்க? நீயே இல்லைன்னா நான் உயிரோட இருந்து என்னத்தா பண்ண போறேன்?
தியாகு, அப்படியெல்லாம் சொல்லாதய்யா. நீ வாழணும் ஐயா, நீ வாழணும்.
என் பேத்தி என்னைக்காவது வருவா. அவளுக்கு இந்த ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி கல்யாணம் நடக்கும். உன் பேரன் பேத்தி எல்லாம் உன் மடியில போட்டு நீ தாலாட்டு பாடணும். அதை இந்த கிராமத்து காத்தோட கலந்திருக்கிறன்னா அதை கேட்டு ரசிப்பேன். அப்பத்தான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஏத்த பேத்தியை பார்க்காமலே போய் சேர்ந்துடலான் இருக்கிய? பேத்தி பேத்தின்னு தவம் கிடந்தியாத்த? குடுகுடுப்புக்காரன் ஜோசியக்காரன் யாரோ சொன்னதெல்லாம் வேத வாக்க நினைச்சியாத்த? எல்லாம் அழுத்து போச்சே.
இல்லையா, இல்ல.
அப்படின்னா அந்த கஞ்ச குடி குடியாத்தா.
போதும்.
உனக்கு ஒன்றும் தெரியாதது இல்லை. எல்லா கவலைக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கிற மாதிரி கண்டிப்பா ஒரு முடிவும் இருக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத அத்த.
தியாகு, ஒரு நல்ல செய்தி.
ஆத்தா, இனிமே நீங்கள் படுத்த படுக்கையாக கிடக்க முடியாது. உங்களுக்கு நிறையா வேலை இருக்கு. சட்டு புட்டுன்னு மருந்து மாத்திராலும் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் எழுந்திருக்கிற வழியை பாருங்க.
என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உன் பேத்தி வரப்போறாத்தா?
என்ன கணக்கு சொல்ற?
ஆமா தியாகு, உன் பொண்ணு வரப்போறா. நீ தொலைச்ச பொக்கிஷம் உனக்கு திரும்ப கிடைக்க போகுது.
ஆத்தா, அந்த தெய்வம் மனசு வச்சா முடியாத காரியம் எது இல்லைன்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, அது நிஜம்தான் ஆத்தா. அந்த உப்புளியப்பர் மனசு வச்சு தான் ஐயாவோட பொண்ணு திரும்ப கிடைக்க போகுது.
எனக்கு ஒண்ணுமே புரியல. என் பொண்ணு எங்க இருக்கா, யாருக்கிட்ட இருக்கா, எப்படிடா கண்டுபிடிச்சிங்க?
தியாகு, இந்த நல்லூர்காரனுங்கல்ல?
மாரியாத்தா, மாரியாத்தா, நீ கண்ணை திறந்து எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டம்மா, நல்ல வழி காட்டிட்ட.
என்ன தியாகு?
எனக்கு என்னமோ நல்லூர்காரனுங்க வேடிக்கை காட்டுறதுக்காக அப்படி சொல்றானுங்களோன்னு தோணுது.